இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்பது வள்ளுவர் வாக்கு. ஆமாங்க, இந்த உலகத்தில் அறநெறி தவறாமல் வாழ்கிறவங்க வானில் உறையக்கூடிய தெய்வத்திற்கு ஈடாக இணை வைத்து போற்றப்படுவாங்க. அப்படி போற்றப்படக்கூடிய ஒருவரை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கின்றோம். இன்று யாருடைய பிறந்த நாள்? ஆமாங்க, இன்னைக்கு கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள். இவருடைய பிறந்த நாளை நமது தமிழ்நாடு அரசு கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது. அதன் காரணமாக ஒவ்வொரு வருடமும் ஜூலை பதினைந்தாம் நாள் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் சிறப்பாக ஆசிரியர்களாலும் மாணவர்களாலும் ஊர் பொதுமக்களாலும் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இவர் விருது விருதுநகர் மாவட்டத்தில் ஜூலை பதினைந்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் வருடம் குமாரசாமி நாட்டாருக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர். இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா காமாட்சி. இவருடைய அம்மா இவரை செல்லம்மா ராஜா ராஜான்னு அழைப்பாங்களாம். காமாட்சி ராஜா நாளடைவில் மருவி காமராஜர் என அன்போடு அனைவராலும் அழைக்கப்பட்டுள்ளது. இவர் திருமணமே செய்துக்கல. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? நாம் அறிந்த விஷயந்தான். ஆசிரியர்களாலும் பள்ளி ஏட்டு பாட புத்தகத்தினாலும் பல போட்டிகளினாலும் நாம் அனைவருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரியும். இவர் முதல்வராக ஒம்பது ஆண்டு காலம் முதல்வராக தமிழ்நாட்டின் முதல்வராக ஒம்பது ஆண்டு காலம் பணியாற்றியிருக்கிறார், ஆட்சி செஞ்சிருக்கார். இவருடைய ஆட்சி காலம்தான் தமிழ்நாட்டின் பொற்காலமாக மக்கள் கருதினாங்க. ஏங்க கருதினாங்க? ஏன் தமிழ்நாட்டுக்கு பொற்காலம் சொல்கிறாங்க? இவர் முதல்ல நினைத்தது கல்வி. கல்வி நிலை மக்களிடையே இருந்தால் அவர்களின் அறியாமை போய்விடும், அறியாமை போய்விட்டால் அவர்களிடம் வறுமை ஒழிந்துவிடும் என நினைத்தார்.
ஒரு நாடானது எல்லா வளத்திலையும் சிறந்து விளங்கணும்னா கல்வி தான் அடிப்படைன்னு அவர் கருதினார். அதனால் முதல்ல அவர் செஞ்சது பரம்பரை கல்விக் கொள்கையை நீக்கினார். பரம்பரை கல்விக் கொள்கையே நீக்கினார். இந்த பரம்பரை தான் படிக்கணும்னு இருந்துச்சு. அந்த பரம்பரை கல்விக் கொள்கையை நீக்கிட்டு அறுபதாயிரம் பள்ளிகளை திறந்தார். பள்ளி மாணவர்கள் மத்தியில் அதிகமான அக்கறை கொண்டு இருந்தார் இவர். அதனால் கல்வியில் நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். சீர்திருத்தங்களை கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் வயிற்றில் பசி இருக்க போகும்போது அறிவு பசி மாணவர்களுக்கு எவ்வாறு வரும் என நினைச்சாரு. அதனால தான் மதிய உணவு திட்டத்தை அவர் வந்து அறிமு அறிமுகப்படுத்துகிறாரு. பள்ளியில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, அனைவரும் ஒன்று தான் அப்படின்னு அந்த நிலையை உருவாக்கணும். அந்த அதற்காக பள்ளியில் சீருடையை அறிமுகப்படுத்துகிறாரு. விவசாயம்தான் ஒரு நாட்டுடைய முதுகெலும்பு. அதனால் விவசாயம் இருந்தால், விவசாயம் செழிப்பாக இருந்துச்சுன்னா அந்த நாட்டில் வறுமை இருக்காது, பஞ்சம் இருக்காது, மக்களிடையே செல்வம் கொழிக்கும் என விரும்பினார். அதனால் வேளாண்மையை ஊக்குவிப்பதற்காக, வேளாண்மையை உயர்வுக்காக பல நீர்த்தேக்கங்கள், அணைகளை கட்டினார். நாட்டில் தொழில் வசதி இல்லை, அதாவது வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்னா அந்த நாட்டில் கொலை, கொள்ளை, பஞ்சம் எல்லாம் வந்துடும் இல்லையா? அதனால் இதையெல்லாம் போக்கணும்னா மக்களுக்கு வேலைவாய்ப்பு வேணும். வேலைவாய்ப்பு இருந்தால் தான் அந்த நாட்டில் வறுமை இருக்காது அப்படின்னு அவர் நினைச்சார். உண்மைதானே? அவர் நினைத்தது உண்மைதானே? அதனால் அவர் பல தொழிற்சாலைகளை கட்டி, தொழிற்சாலைகளை ஏற்படுத்தி மக்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். இவர் ஒரு தொலைநோக்கு பார்வையாளர் மட்டும் இல்லை, இவர் வந்து ஒரு சமூக சீர்திருத்தவாதி. ஆமாங்க, உண்மையாக உழைத்தார். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதை முடிச்சுட்டு தான் மறுவேளை பார்ப்பார். பல சாதனைகளுக்கு சொந்தக்காரர். அதனால தான் மக்கள் இவரை தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கரும வீரர், கருப்பு காந்தி, கல்வி கண் திறந்தவர், பெருந்தலைவர் என்றெல்லாம் பாராட்டுறாங்க இல்லையா? நமது தமிழ்நாடு அரசு நூற்றி பதினெட்டு அரிய செய்திகள் இவரை பற்றி வெளியிட்டிருக்கு. நான் இவரை பற்றி அரிய செய்திகளாக ஒரு பத்து செய்திகளை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். இவர் மிகுந்த ஞாபக சக்தி மிகுந்தவராம். நேற்று நேற்று இரவு நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஞாபகப்படுத்தி சொல்ல முடியல. அப்படி இருக்கும்போது எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் யாரையாவது பார்த்துருந்தாங்கன்னா அவங்கள பார்த்து நீங்கள் இவங்க தானேங்க, நல்லா இருக்கீங்களாங்க அப்படின்னு நலம் விசாரிப்பாங்களாம். அவ எதிரில் இருக்கிறவங்க அவங்களே முழிச்சு போயிடுவாங்களாம். அந்த அளவுக்கு இவருக்கு வந்து நினைவாற்றல் மிகுதியாம்.
கட்சி பயணம் எல்லாரும் கட்சி பயணம் இவர் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் இவரை சுற்றி தொண்டர் கூட்டம் இருந்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அடிமட்ட தொண்டர்கள், மேல்மட்ட தொண்டர்கள் அப்படின்னு எக்கச்சக்கமான தொண்டர்களும் கட்சி தலைவர்களும் இவர் கூடியே இருப்பாங்களாம். உணவு உண்ணக்கூடிய நிலை ஏற்பட போகும்போது இவர் என்ன செய்வாராம், எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்களா அப்படின்னு இவர் கவனித்து அவங்கெல்லாம் சாப்பிட்ட பிறகு தான் இவர் சாப்பிடவே ஆரம்பிப்பாராம். ஆனால் இப்போ உள்ள அரசியல்வாதிகள்லாம் எப்படிங்க, சோறு தாங்க முக்கியம், அப்புறம் தாங்க கட்சியாவது சங்கமாவது இல்லையா? இவரை பார்க்க யாராவது வந்தாங்கன்னா இவர் உடனே அழகு தமிழில் வாருங்கள், மகிழ்ச்சி, அமருங்கள் என்று அழகாக பேசுவாராம். ஆனால் நாம் இப்போ யாரையாவது பார்த்துட்டா ஹலோ how are you, உடனே அவங்க ஃபைன் ஆங்கிலத்தில் இல்லையா? நமக்கு தெரியாட்டாலும் அரைகுறை ஆங்கிலத்தில் பேசுவதில் நாம் வல்லவர்கள் தானே. ஆனால் அதே நேரம் காமராஜர் வடநாட்டவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேசக்கூடிய சூழ்நிலைகள் வரப்போகும்போது ஆங்கிலத்தில் சரளமாக பேசுவாராம். இதை பார்த்துட்டு இன்னும் இவர் பள்ளிக்கூடம் பக்கமே போகலையே, ஆனால் என்ன இப்படி பேசுகிறார் ஆங்கிலத்தில் சரளமான்னு அத்தனை பேரும் மூக்கில் விரலை வச்சு வியந்து போகிற அளவுக்கு இவருடைய பேச்சு நடை இருக்குமா. இன்னொரு விஷயங்க, இவருக்கு கோபம் வந்துட்டா எதிரில் இருக்கிறவங்க யாருன்னே தெரியாதாம், அந்த அளவுக்கு திட்டு திட்டு திட்டுன்னு திட்டி தீர்த்துருவாராம். ஆனால் இந்த காலத்தில் உள்ளவங்க அரசியல்வாதி மாதிரிலாம் இல்லை, மனதில் வஞ்சம் வச்சுக்கிட்டு பழி தீர்க்கிற மாதிரிலாம் அந்த நிமிஷமே அந்த கோபத்தோட சரியா எதுவுமே நடக்காத மாதிரி அடுத்த நிமிஷம் சாதாரணமாக வந்து பேசுவாராம் இவர். யாராவது இவரை பார்க்க வந்து அவர் அவருடைய ஊரை பற்றி ஏதாவது சொன்னாங்கன்னா, இந்த எங்கள் ஊருக்கு இது வேணும் அப்படின்னு ஏதாவது கேட்டாங்கன்னா உடனே அவர், இந்த ஊராங்க, இந்த ஊரில் இந்த தியாகி இருப்பார், அந்த தியாகி நல்லா இருக்காரா, அவங்க குடும்பம் எப்படி இருக்குன்னா அவங்கள பற்றி அவர்கிட்ட விசாரிப்பாராம். என்னடா இது நம்ம ஊர் எப்படி அறிமுகப்படுத்த போகிறோம், என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் வந்தோம், இவர் என்னென்னா அந்த ஊரை பற்றி அந்த ஊரில் வாழ்கிற தியாகியை பற்றி மக்களை பற்றி இப்படி விசாரிக்கிறாரேன்னு எல்லாரும் ஆச்சரியப்படுற படுற அளவுக்கு இவருடைய விசாரிப்பு இருக்குமா, துல்லியமாக சொல்வாராம். காமராஜரோட உடையை பார்த்துருக்கீங்களா? அவர் கதர் வேட்டி கதர் சட்டை எல்லாம் வெள்ளை கலர் இல்லையா? ஆனால் இவர் தோளில் ஒரு துண்டு போட்டுக்கிட்டே இருப்பார், பார்த்துருக்கீங்களா? ஏங்க இந்த காலத்து அரசியல்வாதிகள்லாம் நம்ம தலைக்கு துண்டு போடுற நேரத்தில் இவர் தோளில் துண்டு போட்டுக்கிட்டே இருந்திருக்காரு, இதுக்கு தான் காரணம் இருக்குமா? ஆமாங்க, இவருடைய அம்மா இறப்புல தான் இவருக்கு முதன் முதல்ல தோளில் துண்டு போட்டாங்க, அதாவது இறுதிச் சடங்குல. அதுலேருந்து தன் தோளில் துண்டு போடுவதை இவர் வந்து பழக்கமாகவே வச்சுருந்துருக்காரு.
இவரை பார்க்க யாராவது வந்தாங்கன்னா இவருக்கு ஏதாவது பரிசு பொருள் கொண்டு வருவாங்க. இதெல்லாம் வேணாங்கய்யா, எனக்கு கதர் துண்டு இருந்தால் தாங்கய்யா. இந்த சால்வு அனுபவிப்போம்ல, யாராவது பெரியவங்கள்லாம் வந்தால் அவங்களுக்கு கௌரவிப்ப கௌரவிப்பதற்காக அவங்களுக்கு சால்வு அணிவிப்பாங்கல்ல, அது மாதிரி மக்கள்லாம் இவருக்கு வந்து போர்த்த போகும்போது இவர் எனக்கு கதர் துண்டு தாங்க போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கதர் துண்டை நிறையா வாங்கிக்குவாராம். ஏன் இவர் இவ்வளோ கதர் துண்டு வாங்குறாரு, இதெல்லாம் வச்சு இவர் என்ன தான் செய்ய போகிறாருன்னு மக்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குமா. ஆனால் இவருக்கு நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும்தான் தெரியுமா, இவர் இந்த துண்டுகளை எல்லாத்தையும் பால மந்திருங்கிற ஒரு ஆதரவற்றோர் இல்லத்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. காமராஜருக்கு நமது வைக்கம் வீரர் ஈவேரா பெரியார் இருக்கார்ல, அவர் தான் பச்சை தமிழர் அப்படின்னு பெயர் சூட்டி அழைத்தாராம். அதுலேருந்து இவருக்கு பச்சை தமிழர் என்ற சிறப்பு பெயரும் இருக்குங்க. காமராஜர் ஒம்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆட்சி செஞ்சாருன்னு சொல்லியிருக்கோம். அப்படி ஆட்சி செய்த காலம்தான் தமிழ்நாட்டின் பொற்காலம் என்று கூட கூட ஆமாங்க, இவர் ஆட்சி செய்த ஒம்பது ஆண்டு காலமும் தமிழகத்துக்கு பொற்காலம் தாங்க. ஆனால் இப்போ உள்ள அரசியல்வாதியெல்லாம் ஆட்சிக்கு வந்த உடனே தனக்கு என்ன வேணும், தான் எங்கெங்கே சொத்து சேர்க்கணும், தான் எவ்வளோ பணம் பதுக்கணும், இப்படி தானே நினச்சாங்க. வள்ளுவன் வாக்கு மாதிரி அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்றும் உரியர் பிறருக்கு அப்படிங்கிறதுக்கு ஈடாக இவர் ஒரு முறை கூட தன் ஆட்சி காலத்தில் இவர் மேலே எந்த ஊழல் புகாரும் வந்ததில்லைங்க. இவர் எந்த பொருளுக்கும் எந்த சொத்துக்கும் இவர் ஆசைப்பட்டது இல்லைங்க. அதனால தான் இவருக்கு எந்த இவர் மேலே எந்த விதமான ஊழல் புகாரும் வந்ததில்லை. இது பெரிய அதிசயம் தானேங்க. கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தக்காரரான காமராஜரை பற்றி ஒரு சில நிமிடங்கள் பேச வாய்ப்பளித்த நல் உள்ளங்களுக்கு எனது நன்றி கலந்த வணக்கம்.